அந்த நிலை மாறிவிடும். Charlie Chaplin. எதிலும் தீவிரமாக இரு. Vincent Van Gogh. உன்னையே நீ அறிவாய். கிரேக்க ஞானி சாக்ரடீஸ். தகுதி உள்ளவை தப்பி பிழைக்கும். Charles Darwin. நீ எதுவாக விரும்புகிறாயோ அதுவாகவே மாறுவாய். Abraham Lincoln. இக்கணத்தில் வாழு. புத்தர். நீ என்ன செய்ய வேண்டும் என்பதே உன் கவலையாக இருக்கட்டும், பிறர் என்ன நினைக்கிறார்கள் என்று யோசிப்பதல்ல. அண்ணல் அம்பேத்கர். இழப்பதற்கு எதுவும் இல்லை அடிமை விலங்கை தவிர. Karl Marx. துணிந்தவனுக்கு தோல்வியே இல்லை. சத்ரபதி சிவாஜி. எது வசதியானதோ அதை செய்யாதே, எது சரியானதோ அதை செய். சீன ஞானி கன்ஃபூசியஸ். எதையுமே காதலுடன் செய், வெற்றி நிச்சயம். உமர்கயாம். மனிதனுக்கு தேவை மாற்றமில்லை, விழிப்புணர்வே. ஜே கிருஷ்ணமூர்த்தி.